அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 18 சித்தர்களுள் முதன்மையானவரான திருமூலர் சித்தர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமூலர் நந்தி தேவரின் சீடர்களுள் ஒருவர். இவரை பின்பற்றும் சீடர்கள் மூல வர்க்கத்தினர் என படுபவர். திருமாளிகை தேவர், காலங்கிநாதர், கஞ்சமலையார், இந்திரன், சந்திரன், பிரம்மன், ருத்ரன் உள்ளிட்ட 7 சித்தர்கள் திருமூலரின் சீர்மிகு சீடர்களாக அறியப்பட்டவர்கள். இவர் சிதம்பரம் நடராஜர் பெருமான் கோவிலில் சீவ சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. எத்தனையோ சித்தர்கள் பெருமக்களும் ஞானிகளும் முனிவர் பெருமக்களும் சிவபெருமானையை நினைத்து ஒன்றையே வேதமிருந்தவர்கள். சிவனருள் வேண்டி தவம் மேற்கொண்டனர். அப்படியான சித்த புருஷர்களில் முக்கியமானவர் திருமந்திரம். ஆன்மீகம், மருத்துவம், தத்துவம், விஞ்ஞானம், உளவியல் துறைகள் கொண்டது. ஆனால் திருமந்திரத்தில் 9 உட்பிரிவுகள் உள்ளன. இவற்றை அடக்கியவர்தான் திருமூலர். ஒவ்வொன்றுக்கும் தந்திரம் என்பது பெயர். இதில் 232 அதிகாரங்கள், 3100 செய்யுள்கள் உள்ளன. திருமூலர் மிக சிறப்பாக பணியாற்றினார். திருமூலர் நூற்றுக்கணக்கான குளிகை வகைகளை செய்வதில் வல்லவர். திருமந்திரம் 3000 எனும் யோக தந்திர பாடல்களை மனித குலத்திற்கு வழங்கியவர். வியாழக்கிழமைகள் தொடர்ந்து 12 முதல் 18 வாரங்கள் வழிபட்டு வந்தால் திருமூலரை அவரின் ஆசி கிடைக்கும். வழிபடும் முன்னர் 5 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து ஆலயம் வலம் வந்து பின்னர் சித்தர் முன்னிலையில் ஒரு தூய்மையான துண்டு அல்லது சிறிய பாய் விரித்து அமர்ந்து சித்தர் போற்றி கூறி முடித்து 10 நிமிடம் குறிப்பிட்டு சித்தரை மனதில் நினைத்து தியானம் செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்கள் தியானத்தை கூறி முடிக்க வேண்டும். தில்லை பொன்னம்பலம் மேல் உள்ள தங்க ஓடுகளின் எண்ணிக்கை 21,600. இது நமது சுவாச காற்றுக்குள் இணையாக சொல்லப்படுகிறது. அதன் மேல் பொருந்திய தங்க ஆணிகள் மொத்தம் 72,000. இது நமது நாடி கணக்கு. விட்ட வெளி என்னும் ஆகாய தலத்தில் பொன்னம்பல மேடையில் சிவசக்தி தாரணை பிரதான ரகசியமாய் வெளியாகிறது. இதுவே நம்முள் இருக்கும் சொர்ண தத்துவம். இப்படியான சொர்ணமான உத்தமம் நமக்கு உள்ளேயே இருக்க இறைவன் வெளியே விடாமல் பல காலம் வேண்டுவோம் என்று திருமூலர் அதற்கான வழியையும் 18 சித்தர்கள் ஒருவர் இவர் கூறியிருக்கிறார். அருவியும் சொல்லியிருக்கிறார். திருமூலர் யாழ்வ மற்றும் மருத்துவம் முதலிய வாழ்க்கை மற்றும் தெய்வீகத்தன்மை மனித அம்சங்கள் வரை பல்வேறு அம்சங்கள் விவரிக்கும் திருமந்திரம், அதாவது புனித மந்திரம் அல்லது புனித மந்திரம் அவரது முக்கிய பணியாகும். திருமூல சித்தர் மருத்துவத்தை வெறும் அறிவியலாக மட்டும் கருதாமல் ஒரு கலையாகவும் கருதினார். அவர் ஒரு வகையான சித்த மருத்துவர் மற்றும் தென்னிந்தியாவில் உள்ள சிதம்பரத்தில் நடராஜர் சிவன் ஆனந்த தாண்டவம் அல்லது பிரபஞ்ச நடம் ஆடுவதை பார்த்த 8 சித்தர்களில் ஒருவர் திருமூலர். இந்த திருமூலர் நாயனார் பாரம்பொருளாகிய சிவபெருமானை போற்ற பாடருளிய திருமந்திரம் வேத ஆதான்மிய சாரம். இது இந்து பாசுரம் தவிர்த்து 9 தந்திரங்களாக அமைந்துள்ளது. 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக தெய்வீக ஆற்றலுடன் விளங்குவது இந்த திருமந்திரம். இவர் வேளாண் குலத்தில் புரட்டாசி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் 3ஆம் மாதத்தில் கும்ப ராசியில் பிறந்தவர் திருமூலர் என்றும் போகர் 7000 நூலில் குறிப்பிடுகிறார் இந்த தத்துவத்தை. திருமூலர் மாபெரும் தவயோகி, சிவயோகி சித்த எல்லாம் பெற்றவர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றொழிய மகாநாணி ஆவார். இவர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். சதுரகிரி மலை பல சித்தர்கள் தங்கி தவம் புரிந்த இடமாக கருதப்படுகிறது. சதுரகிரி மலையின் விசேஷ தன்மை பற்றி நந்தீஸ்வரர் தான் திருமூலருக்கு எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. தமிழ் மந்திர தந்திரம்தான் திருமந்திரம். இதனை 3000 பாடல்களாக 9 தந்திரமாக திருமூலர் மொழிந்துள்ளார் என கூறப்படுகிறது. இவற்றை 3000 ஆண்டுகள் தவமிருந்து ஆண்டுக்கு ஒரு பாடலாக பாடினார் திருமூலர். இவர் சுந்தரநாதன் என பெயருடன் முதல் தடவை தென்னாட்டுக்கு வந்து தில்லையில் தப்பில்லாமற்றில் பதஞ்சலி வியாகபாரதிகளுடன் தனிக்கூத்து கண்டது 8000 வருடங்களுக்கு முன்னர் ஆகும். இது இராமாயண காலத்துக்கு சமமாகும். திருமூலரின் 16 சீடர்களில் காலங்கி சித்தரும் கஞ்சமலை சித்தரும் முக்கியமானவராக பணியாற்றினர். பாண்டிய மன்னனின் ஆணைப்படி திருமூலர் சமாதியை மூலவராக கொண்டு கருவூரார் சிதம்பர கோவிலை அமைத்தார். திரும்ப திரும்ப உடல் எடுத்து பிறப்பின் உண்மை சூட்சுமம் அறியாமல் வாசி சித்தி பெற்று சிரசுள் சுரக்கும் அமுதத்தை உண்டு பிறப்பை நிறுத்தாமல் மரணத்தை வெல்லாமல் பாம்பின் வாயில் விஷம் இருப்பது போல் மனிதனும் பேச்சு என்ற விஷத்தினால் கெடுதி மிக உண்டாக்கி கடைசியில் மெய்ஞானத்தை அடையாமல் தன் உடலை நெருப்பிற்கு தானம் செய்து மறுபடியும் பிறந்து தந்தை தாய் பெண்டு பிள்ளை என மாயையில் மாட்டி சுழலுவான் என சித்தர் திருமூலர் கூறுகிறார். ஒரு முறை திருவாடுதுறை கடக்கும் போது சாத்தனூர் எனும் ஊரை கடக்கும் போது மாடு மேய்த்து கொண்டிருந்த மூலன் என்ற இடையன் இறந்து கிடப்பதையும் அதனை கண்ட பசுக்கள் கண்களில் கண்ணீர் வழிந்தோடி கொண்டு இருப்பதையும் கண்டார் திருமூலர். பசுக்களுக்கு மூலனிடம் ஏற்பட்டு இருந்த தாய்ப்பாசத்தினை சித்தர் கண்டு மனம் இளகினார் திருமூலர். பசுக்களின் மேல் இரக்கம் கொண்டு மாடு மேய்த்த மூலன் என்ற மாடு மேய்ப்பவன் உடலுக்குள் உயிர்ப்பிக்க முடிவு செய்தார் திருமூலர். தனியாக ஓரிடத்தில் தன் உடம்பில் உள்ள உயிரை கூடு விட்டு கூடு பாய்ந்து மூலனின் உடம்பில் சேர்ந்து மூலனாக மாறினார் சித்தர். அன்றிலிருந்து சுந்தரர் என்ற சித்தர் திருமூலர் சித்தனாரார். ஒரு முறை திருவாடுதுறை கடக்கும்போது சாத்தனூர் என ஊரை கடக்கும்போது மாடு மேய்த்து கொண்டிருந்த மூலன் என்ற இடையன் இருந்து கிடப்பதையும் அதனை கண்ட பசுக்கள் கண்களில் கண்ணீர் வழிந்தோடி கொண்டு இருப்பதையும் கண்ட பசுக்களுக்கு மூலனிடம் ஏற்பட்ட இந்த தாய்ப்பாசத்தினை சித்தர் கண்டு மனம் இழங்கினார். அடடா, ஒரு மூலனுக்கு பசுவின் மேல் இவ்வளவு பெரிய அன்பா? அதனால் நாம் இந்த பசுக்களின் பாசத்தை போக்கும் வகையில் இந்த மூலனின் உடலில் சிறிது காலம் தங்கி இருக்கலாம் என திருமூலர் சிந்தித்தார். பண்டைய பாரத சித்தர்கள் கூறிய மனித வளர்ச்சிக்கு உகந்த யோகம் தியான குண்டலினி யோகம், மருத்துவம், நல்லொழுக்கம் போன்றவற்றை விளக்கும் அரிய நூலாகும். அரிய பொருளை எளிய சொற்களால் அனைத்து உள்ளத்தில் பதியும்படி கூறுதல் திருமூலரின் சிறப்பு இயல்பாம். தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம் என சான்றோர்கள் கூறுவார்கள். மேலும் சிவன் அன்பு வடிவமான என்னும் அரிய உண்மையிலுள்ள கூறும் திருமூலரின் இத்திருமந்திரமே சைவ சித்தர்களின் முதல் நூலாகும். 63 நாயன்மார்களில் இவரும் ஒருவர். மூலன் என்ற இடையனின் உடலில் புகுந்து ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதமாக 3000 பாடல்களை தொன்று தொற்று திருமந்திரம் என நூலை வழங்கினார். சிதம்பரம் நடராஜர் பெருமாள் கோவிலில் இவர் சமாதி அடைந்தார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.